திருவண்ணாமலை கோபுரத்தில் மேலிருந்து கீழே குதிக்க முயன்ற அருணகிரிக்கு முருகப்பெருமான் பஞ்சுக்கரங்களால் தாங்கிக் கொண்டார். அப்படி தாங்கிக் கொண்டு அருணகிரிநாதரை முருகப்பெருமான் சொன்னார், முத்தை தரு என்கின்ற அடியெடுத்து கொடுத்து அவர் திருப்புகழை பாடுமாறு தன்னை பணிந்தார். அதே போலவே அருணகிரிநாதரும் முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கடை சக்தி சரவண முக்திக்கொரு உத்தி குருபர என போதும் என்கின்ற திருப்புகழை மிக அழகாக பாடினார். இதற்கு மேல் அவள் வயலூர் செல்ல புறப்பட்டார். அப்பொழுது அருணகிரிநாதர் முருகப்பெருமான் மேலும் கூறினார் அருணகிரிநாதருக்கு, நீ இனிமேல் பாடும் பொழுது என்னுடைய சேவலை பாடு, என்னுடைய மயிலை பாடு, என்னுடைய வேல் கொடியை பாடு, என்னுடைய பன்னிரு தோள்களை பாடு, என்னுடைய அழகான நான் அணியக்கூடிய கடப்ப மாலையை பாடு, இவற்றிற்கெல்லாம் மேலாக நான் விரும்பி வாசம் செய்யக்கூடிய வயலூர் செய்ப்பதி என்கின்ற அருமையான தலத்தையும் சேர்த்து பாடு என்று அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் அருள் அளித்தார். இப்படி அருள் அளிக்கும் பொழுது அருணகிரிநாதரே இந்த பாடலை தன்னுடைய திருப்புகழ் வாயிலாக நமக்கு கொடுக்கிறார். அந்த திருப்புகழ் மட்டும்தான் முருகப்பெருமானும் அருணகிரிநாதரும் பாதி பாதி பாடிய திருப்புகழ். அந்த திருப்புகழ் பக்கரை விசித்திரமணி பொற்கலனை இட்ட நடை பட்சி என்னும் உக்கிர துரகமும் நீப பக்குவ மலர் தொடையும் மக்குவடு பட்டொழிய பட்டுருவ விட்டருள்கை வடிவேலும் திக்கது மதிக்க வரும் குக்குடமும் சிற்றடியும் ரட்சைதரு சிற்றடியும் முற்றிய பன்னிரு தோளும் செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் செப்பு என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தில் முருகப்பெருமான் சொன்னதையும், இதற்கு மேல் அருணகிரிநாதர் விநாயகர் பெருமானுக்கு படைக்கக்கூடிய பட்சணங்களை பற்றி சொல்கிறார். 21 பட்சணங்களை கொண்டு விநாயகர் பெருமானுக்கு நாம் படைக்க வேண்டும். விக்ன சமர்த்தன் எனும் அருளாளி என்று அருணகிரிநாதர் பேசுகிறார். பாடிவிட்டு செய்ப்பதியும் வைத்து உயர் திருப்புகழ் விருப்பமோடு செப்பு என்று சொல்லிவிட்டு, இக்கவரை நற்கனிகள் சர்க்கரை பருப்புடன் நெய் பொறி அவல் துவரை இளநீர் வண்டெச்சில் இது எல்லாம் சேர்த்து நீங்கள் பழங்களையெல்லாம் விக்ன சமர்த்தனுக்கு நீங்கள் அருளுங்கள் என்று முருகப்பெருமானும் அருணகிரிநாதரும் சேர்ந்து பாடிய திருப்புகழ் 1300 பாடல்களில் இது மிகவும் விசித்திரமான ஆச்சரியமான அபூர்வமான திருப்புகழ். இந்த திருப்புகழை ஓதுவதன் மூலமாக ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்நாளில் இருக்கக்கூடிய உடல் சம்பந்தப்பட்ட நோய்களை பிணிகளையும் போக்கிக் கொள்ளலாம். இந்த திருப்புகழை 48 நாட்கள் நாம் ஓத வேண்டும்.